எல்லாருக்கும் வணக்கம். இது Kadhambam சேனல். என்னோடய பேர் பாலா. நாங்கள் வந்து இன்றைக்கி திருத்தணி மலைக்கு போயிட்டுருக்கோம். ஃபேமிலியாக போயிட்டுருக்கோம். திருத்தணி மலைக்கு போயிட்டுருக்கிற வீடியோ தான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கிறேன். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இந்த மலையோட நுழைவாயிலில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து இப்போ ஃபஸ்ட் டைம் தாங்க திரு திருத்தணி மலைக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் ஏற்கனவே போயிருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கோம். மலைக்கு மேலே போகிறதுக்கு பஸ் இருக்குங்க. பஸ்ஸில் ஏறி போயிட்டுருக்கோம். பஸ்ஸில் ஏறிட்டோங்க. பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட்டு எடுக்கிற பஸ்ஸும் இருக்குதுங்க, இலவச பஸ்ஸும் இருக்குதுங்க. பஸ் மேலே ஏறிட்டோம். ஏறி உட்காந்ததுக்கப்புறம் மலைக்கு மேலே போயிட்டுருக்கிற வீடியோ நேச்சராக உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பஸ்ஸு வந்து மலைக்கு மேலே ஏறி போகிற வீடியோ, அப்புறம் கோயிலுக்கு மேலே போய் எடுத்த வீடியோ, அப்புறம் கோயிலுக்குள்ளே லைனாக நின்றுட்டு போகிற வீடியோஸ் எல்லாம் காமிச்சிருக்கிறேங்க. பாருங்கள், பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது மாதிரி வீடியோ வேணுனாலும் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. அப்பப்போ போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து காமிக்கும்.
மலை சூப்பரா இருக்குங்க. நடக்க கஷ்டம், நடக்க கஷ்டம். உயரமா ஏறி பஸ் வரலாம் நடக்கிறப்பா, நடக்கிறது ஒரு ஓரம், நடக்கிறதுக்கு தடை. மலை மேல ஏறது நல்லா நல்லா தெரியுதா? மலை மேல ஏறது. திருத்தணி மலை, திருத்தணி மலை வந்து கோபுரம்
எனக்கு இது வந்து டென் ருபீஸ் இருந்தா கொடுங்களா?
மலை கோயில் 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 எடு, கோயில் எடு.
அவ தலை வச்சுட்டு சும்மா லைட்டாக தான் இருக்கும்.
அந்த பக்கம்
ஆமா, கோபுரம் தான். கோபுரம் தான் கட்டிட்டு இருக்காங்களோ திருப்பியும்.
கட்டிக்கிறாங்க தானே.
அப்படியா? ஆமா, அதை ஏதோ கெட்டு ஏதோ கெட்டுற மாதிரி இருக்கு.
அதுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இன்னும் கோயில் வேலையும் கொஞ்சம் நடந்த மாதிரி தான் தெரியும்.
இந்த இந்த கேப்ல தான் தெரியுது பார்த்தியா? பஸ் எடுத்தனா எடுத்துக்கணும். இப்போ அங்க வரைக்கும் லைன் நிக்குதோ? அங்க வரைக்கும் லைன் நிக்குமோ? இந்த கூடாரம் மாதிரி இருக்கு. தலையை தட்டி விட்டுறாத, வீடியோ எடுக்கும். நிறைய எடுத்தாச்சு. போதும். ஏய், நின்னுட்டு நின்னுட்டு. இறங்கிரவா? அவரை இறங்கும் போது பஸ் எடுக்கிறாரு. ஆமா, பின்னால போகுதுடா, திரும்புது.
அப்படியா அப்படியா? எனக்கு ஒரு வீடியோ எடுத்தது ஆடா ஆடா மாப்பிள்ள. சரி வரேன். பத்து நிமிஷம் லைனில் நின்றுங்க. லைனில் நின்றுட்டு உள்ளே போயிட்டு முருகன் தேவையான வள்ளி இவங்கெல்லாம் இருந்தாங்க. சாமி கும்பிட்டுட்டு நல்லா திருப்தியாக தரிசனம் பெற்றுட்டு வெளியே வந்துட்டோம்.
கை வச்சா அதானே செய்வாங்க. எங்கே போனாலும் தருவாங்க, வாங்கிடுவாங்க.
அவ்வளோதான். ஒரு ஒரு இது ஒரு
என்ன செய்வாங்க? நம்ம எழுதுறது தமிழே நமக்கு புரிய மாட்டேங்குது. தமிழ் எவ்வளோ படிக்கணும்.
குரங்கு எடுக்க சொன்னல, இங்க இருக்கு குரங்கு. குரங்கு எடுத்தாச்சு. அனுமார் அனுமார் லைன் அங்க வரைக்கும் இருக்குன்னே.
சொல்ல முடியாது அவனுக்கு. சைடில் வெள்ள முடி மாதிரி தெரியும்.
ஆமா, ஏதோ அப்படி தெரிய மாட்டேங்குது.
என்ன தெரியுதா இல்லை தலையில வெள்ள முடி மாதிரி தான் தெரியுது. ஆன்லைனில் வந்துட்டு போயிருந்தா சரி ரைட்டு, ஒரு மெசேஜ் வருமானு அனுப்புனேன். அது இப்போ ஒரு ஃபோனை போட்டு பார்க்கணும். மேலே உள்ள நின்னோன்னு தெரியல. திடீர்னு ஓப்பன் பண்ணி பார்த்தா மெசேஜ் கிடக்கு. சரி ஒரு ஃபோனை போடுவோம், கோவப்பட்டுறக்கூடாது, வேணாம் வேணாம், சிக்கலாயிரும் நமக்கு. இன்னைக்கு தானே இங்கே சுற்றிட்டு இருக்கோம், நாளைக்கு அங்கெல்லாம் சுற்றுவோம். ஆஹா, அன்னைக்கு கவனிக்க ஆள் இல்லாமல் போயிடக்கூடாது. ஆ முருகர் சொன்னாப்புல என்ன இருக்காருன்னா மறந்துடக்கூடாது.
மூவ் பண்ணி போங்க, உள்ள காலியா இருக்கு, மூவ் பண்ணி போங்க, மூவ் பண்ணி போங்க. ஒரே சாம்பிள் பண்ணலாம் தம்பி. உள்ளதப்பா அந்த ஃப்ரீ தோசை மூணாவது லைன்ல உள்ளதப்பா, மூவ் பண்ணி போப்பா, உள்ள காலியா இருக்கு, மூவ் பண்ணு, மூவ் பண்ணி போ. அன்பார்ந்த பக்தர்களுக்கு காவல்துறையின் கனிவான வேண்டுகோள், அந்த ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் ரெண்டு லைன் இருக்குங்க. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் வந்து ரெண்டு லைன் இருக்கு. பக்தர்களின் வேலைக்காக ரெண்டு லைன் இருக்கு.
அன்பார்ந்த பக்தர்களுக்கு காவல்துறையின் கனிவான வேண்டுகோள், தாங்கள் கொண்டு வரும் பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும். குறிப்பாக ஹேண்ட்பேக், மணிப்பர்ஸ், செல்போன், கோவில் கால்கள், தங்க நகைகள் ஆகியவற்றை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என காவல்துறை மீண்டும் மீண்டும் கனிவோடு கேட்டுக் கொள்கிறது. மூவ் பண்ணி போங்க. ஃப்ரீ தர்ஷன், ஃப்ரீ தர்ஷன் காலியா இருக்கு. மூவ் பண்ணி போங்க. உடனே சாமி தரிசனம் பார்க்கலாம். மூவ் பண்ணி போங்க. அன்பார்ந்த பக்தர்களுக்கு காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு, தாங்கள் கொண்டு வரும் பொருட்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளவும். குறிப்பாக ஹேண்ட்பேக், மணிப்பர்ஸ், செல்போன், குழந்தைகள்.
கோவில் ஃபுல்லாக சுற்றி காமிச்சிருக்கேன் பாருங்கள். கோவில்லாம் இப்படி தான் இருக்கும். திருத்தணி கோவில் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா தரிசனம் பெற்று வந்தாச்சு. நீங்களும் போயிட்டு வந்திருக்கீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றிங்க. இந்த இடத்துல விளக்கு வைக்கிறாங்க. அதுக்கு நேராக அந்த கோபுரம் தெரியுது. ரொம்ப நல்லாயிருக்கு வியூ. அப்புறம் அந்த மலையை சுற்றி பாருங்கள், ரொம்ப வியூ வியூ நல்லாயிருக்கு. இந்த இடத்துல நிறைய பேர் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாங்க. நாங்களும் ஃபோட்டோ எடுத்தோம். ரொம்ப நல்லா இருக்குது கோவில் கோபுரம். இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள். திரும்ப பஸ்ஸில் ஏறிட்டு கீழே இறங்கி வந்துட்டோம். இப்போ இதுதான் கீழே இறங்கி வந்த வந்ததுக்கான இடம். பஸ்ஸு போயிட்டுருக்கு பாருங்கள். இதில் தான் இறக்கி விட்டாங்க. இப்போ வெளியே வர வந்துட்டுருக்கோம். இது வந்து இறங்கி போகிற வழி, ஆப்போசிட்டில் வந்து கோயிலுக்கு போகிற வழி.
போறதுக்கு இது வர்றதுக்கு திரும்பி வர்ற இடம்.
நீங்களும் இந்த வீடியோவில் தரிசனம் பெற்றிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முருகன் அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நானும் நினைக்கிறேன். வெளியே வந்தாச்சு. வெளியே வந்துட்டு இருக்கும்போது அதில் ஓ முருகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச் இது எழுதியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓ முருகான்னு பாருங்கள், எழுதியிருக்காங்க. அதுவும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி.